இந்த septic tank நீங்கள் வீடு கட்டிட்டு septic tank போடுவீங்க. இப்போ சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கும். ஆனால் சிட்டியில் இல்லாதவங்களுக்கு, கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறவங்க இல்லை சிட்டி விட கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்களுக்குலாம் septic tank தான் போட்டாகணும். இப்போ சிட்டிலேயே பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வராத இடத்துல septic tank தான் போட்டாகணும். அதுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, அதுதான் பண்ணி ஆகணும். இப்போ அந்தமாரி septic tank நீங்கள் போடும்போது எவ்வளோ அளவு போடணும், அதாவது எத்தனை ஆயிரம் லிட்டர் போடணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதை தான் நான் வந்து மொத்தமாக உங்களுக்கு நான் இதை சொல்ல போகிறேன். இப்போது நீங்கள் septic tank நீங்கள் போட போகிறீங்கன்னா பேசிக்ஸாக ஒரு பத்தாயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி போடணும். அதை விட கம்மி போட்டிங்கன்னா உங்களுக்கு அது யூஸ் ஆகாது. யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு அது ரொம்பிடும். அதனால் மினிமம் பத்தாயிரம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் இந்த வீடியோவில் ஒரு பதிமூணாயிரம் லிட்டர் septic tank போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்ன்றதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து septic tank வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி அதை ப்ராசஸிங்னு அது உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். சைஸு அதாவது முதல்ல ஒரு பத்து அடிக்கு ஏழு அடி அகலத்துக்கு குழி வந்து எடுத்துருங்க. அது வந்து நீங்கள் கையிலலாம் எடுத்துனா லேட் ஆகும். ஜேசிபி வந் வரத்துக்கு வழி இருந்தால் ஜேசிபி வச்சு எடுத்துருங்க. அவங்க ஒரு மூணு மணி நேரத்தில் ஈஸியாக எடுத்துருவாங்க. மண்ணு பொறுத்து டைம் கொஞ்சம் மாறும். இதே நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள்லாம் இழுத்துன்னு போயிடும். ஆள் செலவும் அதிகம். அதில் ஜேசிபி தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த குழி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த டைரெக்டாக கீழே இருந்து கட்டு வேலையை வந்து போடக்கூடாது. கீழே வந்து ஒரு முக்கால் அடிக்கு ஒரு சுற்றிலுமே ஒரு பீம் வந்து போடணும். இது எதுக்காக இந்த பீம் போடுறோம்னா நாளாவ நாளாவ இப்போது septic tank தண்ணி வந்து டஸ்ட்டு தண்ணி அழுக்கு தண்ணி சீக்கிரமாக வந்து சிமெண்ட்டோடைய ஸ்ட்ரென்த்தை வந்து இழக்க வச்சிடும். அதனால் வந்து என்ன ஆகும்னா அப்படி ஸ்ட்ரென்த்து இழக்கும் போது கட்டுவேலை வந்து கிராக் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நாள்லேயே ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வருஷத்தில் கண்டிப்பாக கிராக் வரும். அந்த மரத்துடைய வேரெல்லாம் ஊடுருவி இதுவாகிடும். அந்த இடத்துல கிராக்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு கீழே வந்து முக்கால் அடியில் சுற்றிலுமே ஒரு பீம் போட்டுருங்க. பீம் போட்டிங்கன்னா இந்த வெயிட் எல்லாம் அந்த பீம் மேலே தான் உக்காரும். ஒன்று அந்த பீம் வந்து தாங்கிக்கும். இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டுவேலியும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பீமு வந்து விரிசல் விடாது. ஏன்னா நம்ம கம்பி எல்லாமே அதில் பயன்படுத்துறதுனால காங்கிரீட்டில் கம்பி வந்து விரிசல் விடாது. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதுக்கப்புறமா கட்டு வேலை போடுறீங்க. பூசு வேலை வந்து ஒரு இன்ச்சு அளவு வச்சு பூசுங்க. அரை இன்ச்செலாம் வச்சு பூசினா பெரும்பாலும் அது பயன்படாது. ஏன்னா அது வெளியில் நார்மல் வீட்டுக்குள்ளே பூசுறதுனா ஓகே. இந்த septic tank பூசும்போது ஒரு இன்ச்சு கலகானை வச்சு நல்லா கொஞ்சம் பூசுங்க, களிப்பாக வச்சு. அடுத்தது பூசலை பண்ணிட்டு பால் வச்சு விட்டுருங்க. பால்னா சிமெண்ட்டு பால். சிமெண்ட்டை வந்து தண்ணியில் நல்லா தண்ணியாக கரைச்சி அதை அப்படியே பூசு வேலை மேலே தடவி கொள்று வச்சு தேய்ச்சி விடுவாங்க. அதுதான் வந்து சிமெண்ட்டு பாலுன்னு சொல்லுவாங்க. அது வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும். சிமெண்ட்டு பால் வச்சு ஓட்டி நல்லா சுத் நல்லா ஓட்டி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா மேலே வந்து காங்கிரீட்டு மூடி வந்து போட்டுற போகிறீங்க. சரியாக போச்சு, அவ்வளோதான். இதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாகும் இதை வந்து உங்களுக்கு இதை மொத்தமாக உங்களுக்கு இதை டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்போ இதை ஸ்டார்டிங்லேருந்து குழி எடுத்ததுலேருந்து மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ செலவாகும் அந்த கட்டு வேலை, பூசு வேலை, காங்கிரீட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிடுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல வந்து நீங்கள் செப்டிக் டேங்க்கு எந்த அளவு போடுவீங்கன்றதை பார்த்துடலாம். பத்தடி நீட்டு, ஏழு அடி அகலம். இந்த பத்துக்கு ஏழு நீங்கள் அகலத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கட்டு வேலை தான் எல்லா இடத்துலையுமே போடுவோம். முக்கால் கட்டு வேலைக்கு ஒரு பக்கத்துக்கு முக்கால் முக்கால் கட்டு வேலை போயிடுச்சுன்னா பூசு வேலை போக எட்டரைக்கு அஞ்சரை அடி உங்களுக்கு ஃபினிஷிங் மட்டம் கிடைக்கும். இந்த இடத்துல நீங்கள் செங்கல் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சாலிட் பிளாக்கை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலவு கம்மியாகும், ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு கட்டு வேலை ஸ்ட்ரென்த்தே உங்களுக்கு வந்துடும். மொத்தம் நீங்கள் சாலிட் பிளாக் யூஸ் பண்ணுறீங்கன்னா முந்நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டு வேலை போடணும், முந்நூற்றி ஐம்பது கல் தேவைப்படும். இப்போது ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். கட்டு வேலைக்கு எவ்வளோ செலவாகும், காங்கிரீட்டு போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும், பூசு வேலை பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கட்டு வேலைக்கு எவ்வளோ செலவாகுன்றதை பார்த்துடலாம். சாலிட் பிளாக் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கல் தேவைப்படும். முந்நூற்றி ஐம்பது கல்லுன்றது முந்நூற்றி நாற்பது கல் தான் தேவைப்படும். முந்நூற்றி ஐம்பது கல்லாகவே போட்டிருக்கேன். அறுபத்தி அஞ்சு ரூபா ஒரு கல் இன்னைக்கு ரேட்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கல்லுக்கு மட்டும் செலவாகும். அடுத்தது மணல் பதிமூணு குழி தேவைப்படும். ஒரு குழி ஐம்பத்தஞ்சு ரூபா, எழுநூற்றி பதினஞ்சு ரூபா செலவாகும். சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு மூட்டை சிமெண்ட்டு தேவைப்படும். இதுவே நீங்கள் செங்கல் வாங்கி கட்டுவாலை போட்டிங்கன்னா சிமெண்ட்டு வந்து கிட்டத்தட்ட பத்து பதினோரு மூட்டை உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் சாலிட் பிளாக் போட்டிங்கன்னா உங்களுக்கு குறைவான சிமெண்ட்டு தான் பிடிக்கும். ஒரு மூட்டை முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா செலவாகும். மொத்தம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா. அடுத்தது கான்கிரீட்டு. கான்கிரீட்டு கான்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு வந்து அதாவது இந்த காங்கிரீட்டு எங்கெங்கே போடுறதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ காங்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை மூட்டை சிமெண்ட்டு தேவைப்படும். ஒரு மூட்டை முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சிமெண்ட்டு மூட்டைக்கு செலவாகும். மணல் பதினோரு குழி மணல் தேவைப்படும். ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஒரு குழி, அறுநூற்றி அஞ்சு ரூபா செலவாகும். ஜல்லி இருபத்தி ரெண்டு குழி ஜல்லி தேவைப்படும். ஐம்பது ரூபா ஒரு குழி ஜல்லி, ஆயிரத்தி நூறுரூபா செலவாகும். கம்பி கம்பி வந்து ஒரு எண்பத்தி ஆறு கிலோ தேவைப்படும். ஒரு கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறுபது ரூபா, அறுபத்தி மூணு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. ஆனால் ஆவரேஜான ரேட்டு அறுபத்தி அஞ்சு தான் நான் போட்டிருக்கேன். ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபா செலவாகும். மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா செலவாகும். அடுத்தது பூச்சி வேலைக்கு எவ்வளோ செலவாகுன்றதை பார்க்கலாம்.
இந்த பூச்சு வேலைக்கு எங்கே எங்கே எவ்வளோ எவ்வளோ பூசு வேலை பண்ணுவீங்கன்றதை முதல்ல பார்க்கலாம். அதாவது உள் பூசு வேலை அந்த ஏழரை எட்டரை அடிக்கு அஞ்சரை அடி பூசு வேலை பண்ணுறதுக்கு உள் வந்து இரநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்தது அவுட்ரு வந்து ஒரு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் போடுங்க. அதாவது ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி எடுக்கிறீங்கன்னா ஏழு அடி மண்ணுக்குள்ளேயே மறைஞ்சிடும். மீதி மூணு அடி பார்த்தீங்கன்னா மூணு அடி மூன்றரை அடி பார்த்தீங்கன்னா வெளியில் மேலே தெரியும். அதை நீங்கள் பூசு வேலை பண்ணுறதுக்கு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் ஆகும். அடுத்தது அந்த காங்கிரீட்டு போட்டு அதுக்கு மேலே தர போடுறதுக்கு ஒரு எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு, மொத்தம் நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு பூசு வேலை நீங்கள் பண்ணணும். இந்த நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு பூசு வேலை பண்ணுறதுக்கு மணல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி குழி மண் தேவைப்படும். அறுபத்தி அஞ்சு ரூபான்னா பூசு வேலை மண் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அடுத்தது சிமெண்ட்டு, ஆறு மூட்டை சிமெண்ட்டு தேவைப்படும். முந்நூற்றி ஐம்பது ரூபானா ரெண்டாயிரத்தி நூறுரூபா. மேனுவல் ஆயிரம் ரூபாயிலையும் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுலேயும் இருக்குது. ஆவரேஜான ரேட்டு ஆயிரம் ரூபாயிலே போட்டுக்கிறேன், ஆயிரம் ரூபாவும். மொத்தம் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா மொத்தம். இப்போது இந்த மெட்டீரியலுடைய மொத்த டோட்டல் எவ்வளோன்னு பார்ப்போம். கட்டு வேலை போடுறதுக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா செலவாயிடுச்சு. காங்கிரீட்டு போடுறதுக்கு எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாய் செலவாச்சு. பூச்சி வேலைக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் செலவாச்சு. மொத்தம் முப்பத்தெட்டாயிரத்தி நூற்றி பத்து ரூபா மொத்தமாக செலவாகுது. ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாகும்ன்றதை டீட்டெயிலாக பார்த்தாச்சு. லேபர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பகுதியில், நீங்கள் சிட்டியில் இருப்பீங்க இல்லை அவுட்டரில் இருப்பீங்க, உங்கள் பகுதியில் நீங்கள் உங்கள் மேஸ்திரி கிட்ட என்ன நீங்கள் ரேட்டு நீங்கள் ஃபைனல் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து லேபரு. ஏன்னா இதுக்கு லேபருக்கு வந்து சொல்ல முடியாது. இப்போ மெட்டீரியல்லாம் இந்த சைஸுக்கு போடுறீங்கன்னா இதுக்கெல்லாம் நான் கரெக்டாக சொல்லிடுவேன். லேபர் ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கெல்லாம் வந்து நம்ம ரேட்டு சொல்ல முடியாது. நம்ம அதுக்கெல்லாம் வந்து உங்கள் பகுதியில் என்ன ரேட்டில் செய்கிறாங்களோ அதுதான் வந்து ரேட்டு. இப்போ இந்த சாலிட் பிளாக்கு கல் போடாமல் நீங்கள் கட்டுவேலை போட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவாக செலவாகும். அதனால் சாலிட் பிளாக்கை போட்டிங்கன்னா அந்த பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் உங்களுக்கு குறைவாக செலவாகும். அதுக்காக தான் நான் சாலிட் பிளாக்கை இந்த இடத்துல போட்டிருக்கேன். ஒரு வேளை சாலிட் பிளாக் இல்லை, நான் கட்ட செங்கல் தான் நான் போட போகிறேன்னாலும் போட்டுக்கங்க. ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவாகும். பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவாகும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.